செய்திகள் வாசிப்பது ஆர் கீதா. படப்பை, சாலமங்கலம்,வைப்பூர் ஊராட்சிகளுக்கான மக்களுடன் முதல்வர் முகாம் சாலமங்கலம் தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. காஞ்சி மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் ஆ மனோகரன் விழாவில் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்து கலைஞர் கனவு இல்ல திட்ட ஆணைகளை வழங்கினார். பொதுமக்கள் பலர் பெண்கள் உரிமை தொகை, வீட்டுமனை பட்டா, மருத்துவ காப்பீடு போன்ற மனுக்களை நீண்ட வரிசையில் நின்று கொடுத்தனர். இதில் கோட்டாட்சியர் சரவணன், ஒன்றிய சேர்மன் சரஸ்வதி மனோகரன், தாசில்தார் மலர்விழி, படப்பை ஊராட்சி மன்ற தலைவர் கர்ணன், துணைத் தலைவர் ஏ டி எம் வினோத், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் ஸ்ரீதேவி வரதராஜன், படப்பை மின்வாரிய உதவி பொறியாளர் எல்லப்பன், வைப்பூர் சுமதி ராமச்சந்திரன், சாலமங்கலம் கலா ராஜமாணிக்கம், ஆத்தனஞ்சேரி ஜெய்சங்கர் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
அந்த நிலைமையில் இருந்ததை நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் மக்களை எல்லாம் அந்தந்த பகுதியை தீர்த்துவிட வேண்டும் என்பது அந்த சீரிய சிந்தனையின் அடிப்படையிலே உருவாக்கப்பட்ட திட்டம் தான் இந்த மக்களுடன் முதல்வர் என்கின்ற இந்த ஒரு அற்புதமான திட்டம். இன்றைக்கு
கோட்டீஸ்வரன் கதிர்வேல், சேகர் அமாவாசை, உங்க பேரு? படப்பை ஊராட்சி வீட்டு வரி, சொத்து வரி செலுத்தியவர்கள்.
ஒரே லைனா வாங்க, எல்லாமே ஒரே லைனா படப்புனா படப்பு வாங்க. ஒரு சீட் தானே போட போறோம் நீங்க.
ஜெமினா.